ஒரு படம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நல்லது செய்யுமா அப்படின்னா, அதாவது நிறைய பேர் வந்து வாஸ்து குதிரைகள், ஏழு குதிரைகள் இருக்கிற மாதிரி வீட்டு வாசலில் மாட்டி வைப்பாங்க. இது எதுக்கு மாட்டுறாங்க என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த படம் மாட்டுறதுனால ஏதாவது நன்மை இருக்கா, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஏதாவது நமக்கு வந்து நல்லது செஞ்சிருமா, வாஸ்துவா அது அப்படிலாம் நம்ம வந்து யோசிப்போம். ரியாலிட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு சயின்டிஃபிக்கான நம்மளுடைய மனநிலையை பொறுத்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏழு குதிரைகள் இருக்கிற படமை நம்ம பார்க்கும் பொழுதே பாருங்களேன், அது ஓடுற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கும். அந்த குதிரையுடைய ஆற்றல் நமக்கு வந்து வரும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதை பார்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சுறுசுறுப்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தொழில் செய்யும் ஸ்தாபனங்களில் வந்து நம்ம அதை வைக்கும் பொழுது மந்தப்பட்டு இருக்கக்கூடிய தொழில்கள் வந்து ஒரு உற்சாகம் பெறும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எது நம்ம செஞ்சாலும் முழு மனசோட நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. வாஸ்துவோ ஜோதிடமோ எதுவானாலும் பலிக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய மனநிலையை பொறுத்து ஒரு உற்சாகமான ஒரு அட்மாஸ்பியர் நம்ம கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வெள்ளை குதிரைகள் வந்து விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் வரும்பொழுது அவங்க பார்வையில் படுற மாதிரியும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் பகுதியில் வந்து அதை மாட்டி வைக்கலாம். நம்மளுமே அதை வந்து அடிக்கடி பார்க்கும் பொழுது ஒரு உத்வேகம் கிடைக்கும். குதிரையின் ஆற்றல், அதை அந்த ஒரு சுறுசுறுப்பு வா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜிக்கு தான் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக சில விஷயங்கள் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வந்து இந்த வாஸ்து குதிரைகள் இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கு நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.